ம்
இப்போ நீங்க வந்து எம்எஸ் விஸ்வநாதன் சார் கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எபிசோட்ல நாங்கள் பார்த்தோம் சார்.
செவன்டி நைன் எயிட்டி பதினாலு வயசில் அம்மா அப்பாவை பிரிஞ்சு ஒரு ஒர்க்கை தேடி வேறு ஸ்டேட் உதவியாளராக இருக்கும்போது நிறைய வாட்டி அவர் வந்து கம்போசிங்க்கு வர சொல்லுவார்.
ஆ எஸ். ம் இதெல்லாம் எந்த ஏஜ்ல சார்?
இதெல்லாம் ஃபோர்டீன் இயர்.
டீனேஜ்.
டேய் தம்பி இங்கே வா அப்படின்னாரு. என்ன பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதம்க்கு அப்புறம் அவர் சைன் பண்ண உடனே இருபது ரூபா கொடுக்குறாரு.
வணக்கம் மனோ சார்.
வணக்கம் வணக்கம்.
Ungal Mano சேனல்ல வந்து திரும்பவும் உங்களை வந்து சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
யா யா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து கேட்டீங்க.
அண்ட்
அப்போது வந்து மாத சம்பளம் பற்றி அதனுடைய ட்ராவல் பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. எனக்கு ஒரே ச சந்தேகம், எம்எஸ் விஸ்வநாதன் சார் வந்து எதுக்கு இவர் இவ்வளோ நேரம் நின்னார், அவர் பார்த்ததுமே இவர் எதுக்காக சன் சைன் பண்ண உடனே இருபது ரூபாய் எடுத்து கொடுத்தாருன்றது நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இது ஒரு தபலிஸ்ட் கவனிச்சுட்டு இருக்காருன்றது நான் பார்க்கல.
ஆ
அவர் பேர் வந்து பிரசாத், பெரிய பிரசாத், பெரிய மகான், இப்போ இல்லை.
ஓகே சார். ம்
அவர் வந்து தெலுங்கும் பேசுவார், தமிழும் பேசுவார். அப்போது ஏய் தம்பி இங்கே வாடா கட்டுறா அப்படின்னாரு.
ம்
நான் கிட்ட போனேன். இருபது ரூபா கொடுத்தாரா? எத்தனை நாளை பண்ணுறா சைனு?
ஆ
அண்ணா வந்ததுலேருந்து பண்ணுறேண்ணே. அதான் எத்தனை மாதமாக? கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் மேலாச்சு இல்லைண்ணா. நான் வந்து இன்றைக்கி தான் பேமெண்ட் கொடுத்தாருல்ல? ஆமாண்ணே. ஐயா சொன்னாரா? ஆமாம், எம்எஸ்வி சார் சொன்ன உடனே இது கொடுத்தாரு. என்ன மகான்றா அவர் அப்படின்னு போகிறாரு. ஏன்னா அப்படி கேட்டீங்க? இல்லை இல்லை, உனக்கு ஒரு உண்மை சொல்லணும், எல்லாம் ஒர்க்கு முடிஞ்ச பிறகு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒர்க்கு போயிட்டோம். நைட்டு ஒம்பது மணிக்கு அவர் கிளம்பும்போது பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு சொன்னார், ஒரு மகான் ஒரு அவர்கிட்ட இருக்கிற மேனேஜர் மரியாதையும் காப்பாற்றிட்டு உன்னையும் பாதுகாத்தார், அது அவருடைய பெருந்தன்மை.
ம்
ஒன்றரை வருஷமாக உனக்கு இருபது ரூபா அவர் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு கம்பெனியிலும் உனக்கு கொடுக்கணும்,
ம்
அது அவரை மறந்துட்டார். அப்படி பார்த்தா இந்த ஒன்றரை வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா உனக்கு கொடுக்கணும், அவர் தப்பு பண்ணிட்டாருன்றது அவர் தெரியாமல் அவர்கிட்ட சொன்னார் அப்படின்னு இவர் போயிட்டார்.
ஓ
இவர் எவ்வளோ பெரிய ஆள், யாருக்கும் புண்படுத்தாமல் இவரும் சொல்லிட்டு போயிட்டார்.
அதான்.
ஆனால் உண்மை என்னென்னா, அந்த இருபது ரூபா டெய்லி அவர் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கிட்டார்.
ஓ சரி சார்.
ஒன்றரை வருஷம் எனக்கு கொடுக்கல.
ஆ
அந்த பேமெண்ட் வந்திருந்தால் அந்த காலத்தில் எயிட்டிஸில் அது ஒன்றரை வருஷத்துக்கு இப்போ ஒம்பதாயிரம் பத்தாயிரம் காசுன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் வேல்யூ.
ஆமா. ஆமா சார்.
ஸோ அவர் கொடுக்கல இது வரைக்கும் அப்படின்றது அவரை சுற்றி காட்டாமல், அவரை மனசும் புண் புண்படுத்தாமல் ஒரு மியூசிஷியன் அப்படியே நடந்துக்கிட்டார்.
புண்படுத்தாம.
ஒரு மாபெரும் க இசை அமைப்பாளரும் அப்படியே நடந்துக்கிட்டார்.
அப்படியே நடந்துக்கிட்டாரு.
பட் உண்மை என்னென்னா அவர் எனக்கு கொடுக்காதது தான் உண்மை.
உண்மை.
எப்படி மேனேஜ் பண்ண அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரி நடக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், பானகல் பார்க் சுற்றி கல்யாண மண்டபங்கள் இருக்கும்.
ஆமா சார்.
அப்போது மோகன் கல்யாண மண்டபம், வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபம், இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆ.
தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்கு இங்கே ஒர்க் இல்லை, டெய்லி இருக்காது இல்லையா ரெக்கார்டிங்ஸு.
அதான் சார். ம். ஆமா சார்.
ஸோ அந்த டைமில் அங்கே பானகல் பார்க் சைடு சைக்கிள் எடுத்துகிட்டு போவேன். ஏதாவது கல்யாணம் நடந்தால் உள்ளே அப்படியே போகும்போது வாட்ச்மேன் கவனிச்சிடுவாருன்னு எனக்கு தெரியும்.
ம். ஆமா.
அப்படியே சைக்கிள் ஓரத்தில் பார்க் பண்ணிவிட்டு ஹாய் வெங்கட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேர் சொல்லிவிட்டு உள்ளே போவேன்.
பேர் சொல்லிட்டு நம்ம உள்ள போயிறது.
உள்ளே போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு தேங்காய் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அது எடுத்துகிட்டு நான் தங்குற அந்த ரங்கராஜபுரத்தில் எதிர் வீட்டு எதிரில் வந்து ஒரு சின்ன மளிகை கடை இருக்கும்.
Okay sir.
அண்ணா அண்ணா இது தேங்காய் ஒருத்தர் கொடுத்தாங்க, இதுக்கு பதிலாக ஏதாவது வெண்டைக்காய் ஏதாவது கொடுங்க அப்படின்னு, டொமேட்டோ ஏதாவது கொடுங்க அப்படின்னா அவர் இதை எடை போட்டு ஒரு கால் கிலோ அரை கிலோ கொடுப்பாரு.
ஆ.
நான் இருக்கிற மூணு போர்ஷன்ஸுக்கு ஓனர் அம்மா வந்து பக்கத்தில் அதே வீட்டில் இருப்பாங்க. நாலு ரூம் அவங்களுக்கு தனியாக.
ம்.
அங்கே அங்கே போயிட்டு அண்ணே உங்களுக்காக நான் டொமேட்டோவோ வெண்டைக்காவோ எடுத்துன்னு வந்தேன், ஏதாவது நீங்கள் ஊறுகாய் ஏதாவது செஞ்சீங்கன்னா சாம்பார் கொஞ்சம் உண்டு கொடுங்க எனக்கு போதும், இது நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டு, நான் ரைஸ் வச்சுக்க தெரியும், ரைஸ் மட்டும் வச்சுக்கிட்டு ஸோ அதை சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா மாதம் நூறுரூபா அனுப்புவாங்க.
ஆ, வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்.
அது எடுத்து ச செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது.
வராது.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை தெரியாமல் எப்படி நம்ம அது செலவு பண்ணாமல் நம்ம மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதுல ஆர்வம் இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி பண்ணேன். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸு ஒவ்வொருத்தர் லைஃப்பில் வரும். இசை மட்டும் இல்லை, நிறைய சேலஞ்சஸ் வரும். அது பயப்படாமல் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணும்போது தான் அது கொஞ்சம் தாமதமானாலும் கூட வெற்றி நிச்சயம். அவங்க யாருன்றது காலம் அவங்களுக்கு சொசைட்டிக்கு தெரிய வைக்கும். இது சொல்கிறதுக்காக தான் நான் இந்த டாபிக் உங்களுக்கு எடுத்தேன். இது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திப்பேன். Thank you.